Ramzan பண்டிகையை முன்னிட்டு Trichy சையது முர்துஷா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், கூடுதல் விவரங்களை வழங்குக.
கண்டிப்பா ஜெயா, இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான இரக்கம், அன்பு, சகோதரத்துவை உணர்த்தும் Ramzan நோன்பு 30 நாட்கள் இஸ்லாமியர்கள் கடைபிடித்து வந்தனர். அரேபிய நாடுகளில் பின்பற்றி நேற்றைய தினம் திருச்சியில் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அதே நேரம் இன்று தமிழகத்தில் Ramzan பண்டிகை கொண்டாடப்படும் என தமிழக தலைமை ஹாஜி அறிவிக்கப்பட்டதை அடுத்து இதனை அடுத்து இன்று இஸ்லாமியர்கள் தங்களது நோன்பை முடித்து இன்று ஈகை பெருநாள் கொண்டாட்டம் Ramzan எனப்படும் Ramzan நாய் கோலாகலமாக சிறப்பு தொழுகையோடு கொண்டாடி வருகின்றனர். Ramzan பண்டிகையை ஒட்டி Trichy சையது முர்துசா மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த கூட்டு தொழுகையில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று துவா செய்தனர். இதே போன்று Trichy மாநகரில் உள்ள பல்வேறு பள்ளிவாசல்களும் இந்த சிறப்பு தொழுகை நடைபெற்று வருகிறது. இந்த Ramzan பண்டிகை Trichy மாவட்டத்தை பொறுத்தவரை Trichy மாநகரில் மட்டுமல்லாமல் புறநகர் பகுதியான திருவெறும்பூர், மணப்பாறை, வையம்பட்டி, துறையூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல்களும் இந்த சிறப்பு தொழுகை நடைபெற்று நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஒருவருக்கு ஒருவர் கட்டிப்பிடித்து தங்களது Ramzan வாழ்த்துக்களை தெரிவித்து Trichy மாவட்டத்தில் Ramzan வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜெயா.
திருச்சியில் Ramzan பண்டிகை குறித்த செய்திகளை விளக்கியதற்கு நன்றி இளவரசன்.